Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கல்கண்டு வடை வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். அதை எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி என் பசங்களுக்கு வந்து இதுதான் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் உளுந்து ஊறுனா வந்து போதும், ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. அதிலே வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து கல்கண்டு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். டூ ஹவர்ஸ் ஊறின உளுந்தை எடுத்து மிக்சியில் எடுத்து நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பல்ஸில் விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கல்கண்டை வந்து போடணும். இந்த இதுக்கு தேவையான லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கல்கண்டு அந்த இனிப்புக்கும் அந்த உப்பு சேர்த்ததுக்கு அதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வடை செஞ்சோம் அப்படின்னா உள்ளே வந்து மெதுவாக மெத்து மெத்துன்னு நல்லாயிருக்கும், மேலே வந்து மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், தண்ணியே ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு உளுந்தை வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கல்கண்டு விட்டு அரைக்கணும். அந்த கல்கண்டில் அரைக்கிற தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும் அதில் அரைக்கிறதுக்கு. இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதிலே ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா வடை மாவுக்கு எப்படி நம்ம இது பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து நல்லா மாவை அடித்து அடித்து மாவு வந்து நல்லா பிசைகிறதுல தான் இருக்குது இந்த வடை வர்றதே வந்து. நல்லா வந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா வந்து பிசையணும் மாவை வந்து. இந்த பாருங்கள், இப்படி தான் வந்து மாவை வந்து பிசையணும். அந்த பல் அந்த பபுள்ஸே இல்லாத அளவுக்கு நம்ம வந்து பிசையணும். பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு சட்டியில் எண்ணெயை காய வச்சு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டினோம்னா அழகாக அந்த வடை வந்து மாவே கையில் ஒட்டாது, நல்லா உருட்டுறதுக்கும் நல்லா வரும். எடுத்துகிட்டு நம்ம வந்து எடுத்து போட்டோம் அப்படின்னா நல்லா புசு புசுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கல்கண்டு வடை வந்து. நான் வந்து ஒரு தடவை வந்து நாங்கள் வந்து ஒரு தடவை ஹோட்டல் போயிருக்கையில் நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் வந்து செஞ்சு பார்த்தேன். என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து இந்த வடை வந்து செஞ்சிடலாம். நல்லா சிம்லே வச்சு வேக விடணும், ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சிடக்கூடாது, கருகிரும் நம்ம கல்கண்டு போட்டிருக்கிறனால. சிம்லே வச்சு வேக விட்டோம் அப்படின்னா வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரவும் எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து நல்லா மெரூன் கலராக நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது அளவு தான் சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம் அந்த வடை வந்து. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி நான் வடை வந்து ரெடி பண்ணிட்டேன். என் பசங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதுதான் வந்து செஞ்சு கொடுத்தேன். நம்ம எப்போதும் போலே வடை செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இன்றைக்கி என் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள்.